Hallelujah. Praise the Lord. கர்த்தருடைய வார்த்தை இப்பொழுது பிலிப்பியர் நாலாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் மூலமாய் வருகிறது. பவுல் இந்த வார்த்தையின் மூலமாய் நம்மோடு கூட பேசுகிறார். என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறது இல்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அவர் என்ன சொல்கிறார் என்றால், தேவனாகிய கர்த்தர் விரும்புகிற காரியம், நாம் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறார். அதனால் எதற்கும் சோர்ந்து போகாமல், கவலையற்று இருக்காமல், அந்த கவலைகளெல்லாம் மறந்து தேவனோடு மனரம்மியமாய் சஞ்சாரிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அதற்காக மனரம்மியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி இருக்க வேண்டும் என்பதை தேவன் கற்றுக் கொடுக்கிறவராய் இருக்கிறார். அதனால் அந்த மனரம்மியத்தை, சமாதானத்தை கொடுக்கும்படியாய் தேவனை நோக்கி பார்த்து செபிப்போம். நன்றி கர்த்தாவே, பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம், இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம், வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். அப்பா, உம்மிடத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. நீர் ஆசீர்வதிக்கிற தேவன், எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்கள் குறைச்சலினால் நாங்கள் எந்த நிலைமையிலும் ஆண்டவரே மன ரம்மியமாய் இருக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். எந்த குறைச்சலும் இல்லாத ஒரு வாழ்க்கையை தேவன் கொடுக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவர், எந்த நிலையும் இல்லாமல் நாங்கள் துக்கித்து சோர்ந்து ஆண்டவர் என்று விடாதபடிக்கு மன சந்தோஷமாய் மன ரம்மியமாய் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவன் எங்களை அப்படி பார்க்க விரும்புகிறபடியால் ஆண்டவரே, நாங்கள் எந்த குறைச்சல் இருந்தாலும் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லவும், அவர்களுடைய காயங்களை கட்டவும், அவர்களுக்கு சமாதானத்தை கூறும் பிள்ளைகளாய் மன ரம்மியமாய் இருக்க விரும்புகிறோம் ஏசப்பா. அத்தகைய கிருபையை தேவன் இப்பொழுது அப்பொழுது ஒரு பலனை தேவனாகிய கர்த்தர் இப்பொழுது எங்கள் இருதயத்தில் ஊற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நாங்கள் தேவனுடைய பலனை பெற்று மிகுந்த சமாதானத்தை தேவனுடைய காட்டுகிற பிள்ளைகளாய் இருக்க தேவன் உதவி செய்வீராக. ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். தேவ கிருபை, தயவு, பலன் ஒவ்வொரு நிமிஷம் எங்களை ஆட்கொண்டு வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே பொறுப்படுத்தி வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நன்மையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், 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 ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா.